அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 31/12/2024 மாலை 5:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது சரியாக பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நாம் நேற்றைக்கு அதாவது தென்கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்த்த நிலையில் நேற்றைக்கு ஆங்காங்கே நள்ளிரவில் நல்ல ஒரு மழைப்பொழிவு டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது என்று காலை அறிக்கையில் நம்ம அறிவித்திருந்தோம். இன்றைக்கான வானிலை அமைப்பும் நம்ம ஏற்கனவே காலையில் சொல்லியிருக்கோம். அதாவது இந்த குளிரலையின் தாக்கமானது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டெல்டா கரையை அவ்வப்போது அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்க தொடங்கி உள்ளதால் மழைப்பொழிவானது அங்கங்கே அப்படின்ற மாதிரி தடைப்படும். வட மாவட்டங்களுக்கு பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. வறண்ட வானிலையாகும். ஓரிரு இடங்களில் மேகமூட்டத்தோடு சில இடங்களில் தூறல் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அவ்வப்போது மழைப்பொழிவானது இருக்காதுன்னு சொல்லியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இப்போ தற்பொழுது நிலவரப்படி வானிலை அமைப்பு எப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைக்கு எங்கெங்கே எவ்வளோ மழைப்பொழிவு அப்படின்றத பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதி அதிகபட்சமாக 14 சென்டிமீட்டர் அளவுக்கு மற்றும் நாலுமுக்கு 13 சென்டிமீட்டர், காக்காட்சி 12 சென்டிமீட்டர், மாஞ்சோலை 10 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமநாதபுரம், வேதாரண்யம், நாகப்பட்டினத்தின் வேதாரண்யம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியின் பாபநாசம் மற்றும் வேதாரண்யம், நாகப்பட்டினம் AWS இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவுக்கு தலா. இங்கே பார்த்தீங்கன்னா பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு 3 சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்துள்ளது. இதுபோல் பரவலாக உள் மாவட்டங்கள்லேயும் ஒரு இடங்களில் பதிவாயிருக்கு. அதாவது பொள்ளாச்சியில் கூட பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து ஒரு 2 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கோவை மாவட்டத்தில் ஆங்காங்கே, அதாவது இங்கே 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது மிதமானது ஒரு தூறலாக லேசான அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே இருந்தது. வெப்ப உயர்வுக்கு பின்பு இந்த நிகழ்வானது மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா இந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு காற்று வருகின்ற காரணத்தினால போன நிகழ்வு மாதிரியே எங்கெங்கெல்லாம் வெப்பம் இருக்கோ அங்கங்கே கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வட மாவட்டங்களுக்கு பெரிதாக மழைப்பொழிவு எதிர்பார்க்காதீங்க அப்படின்றதெல்லாம் சொன்னோம். அதே போல் 30, 31 தேதிகளில் இந்த நிகழ்வால் செங்கல்பட்டு, சென்னையில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரியும் மற்றும் விழுப்புரம், கடலூர் இப்படி இந்த வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது அவ்வப்போது கொடுத்தது. மிதமாக சற்று லேசானதாக ஓரிரு இடங்களில் சில மணி நேரம் கனமழையாக இப்படி ஒரு மழைப்பொழிவானது ஆங்காங்கே கொடுத்தது. இந்த மழைப்பொழிவின் தீவிரம் தென் மாவட்டங்களில் இன்றைக்கு தென்முனை மாவட்டங்கள் ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வர பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை காலையில் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கும். மதியத்திற்கு பிறகு ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் டெல்டா கடலோரங்களில் எதிர்பார்த்தோம். அது வரும் மணி நேரங்களில் எப்படி அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக இன்னும் ஒரு மழைப்பொழிவு எட்டி பிடிக்கிற அளவுக்கு இருக்கா அப்படின்றது தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மழைப்பொழிவு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும் என தெரிகிறது. அவ்வப்போது இந்த நீராவி காற்றானது மேலே சற்று இதை அனுப்பி வைக்கும் பட்சத்தில் வடக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடும். இந்த சூழ்நிலையில் குளிர்காற்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வட இலங்கைக்கு அப்படின்ற மாதிரியே கிட்டத்தட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது படிப்படியாக விலகும். அதாவது டெல்டாவில் ஒரு இடங்களில் இன்னைக்கு கொடுத்திருந்தாலும் டெல்டாவில் விலக தொடங்கிடும். அடுத்து தென் மாவட்டங்களில் காலை வரைக்கும் அவ்வப்போது இருந்தாலுமே ஒரு இடங்களில் அதுவும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகக்கூடும் அடுத்தடுத்த நாட்களில். ஒரு இப்போ இன்னைக்கு என்ன தேதி? 31 விடிந்தால் 2025 அடி எடுத்து வைக்கக்கூடிய இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருந்தாலும் அதுவும் விலகி அடுத்து ஒரு 4-5 நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வார காலங்கள்னே வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே அறிவிச்சிட்டோம். நம்ம அதாவது வட மாவட்டங்களில் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அப்போவே நம்ம சொல்லியாச்சு 30, 31 உங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம், லேசான மழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வார காலங்கள் இடைவெளி இருக்கும், நீங்கள் விவசாய பணிகளை வந்து மேற்கொள்ளலாம் என்று நம்ம அறிக்கையில் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இது நம்மளோட தனிப்பட்ட அறிக்கையாக நம்ம சொன்னது, அதை நம்ம அனலைஸ் பண்ணதில். அதே போல் தற்பொழுது இந்த நிகழ்வின் காரணமாக ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இது விலகி மாலத்தீவு நோக்கி மேற்கு அப்படின்ற மாதிரி செல்ல தொடங்கியது. இது தீவிரமடைந்து அப்படின்ற மாதிரி ஒரு அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி ஒரு நிகழ்வானது உருவாகி, அதாவது 6 தேதியில் உருவாகி 8, 9 தேதியில் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது என நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன்படி 8 நள்ளிரவு அல்ல 9 காலை அப்படின்ற மாதிரி இந்த நேரத்தில் டெல்டா கரையோரம் ஃபஸ்ட்டு மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக உள் மாவட்டங்களில் இந்த நிகழ்வின் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்படிதான் வாய்ப்பு தெரிகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் அப்படின்றத வந்து அவ்வப்போது அனலைஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஏன்னா உயரழுத்தங்கள் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைன்றது காலநிலை வந்து எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்குன்ற காரணத்தால் இதை நான் சொல்கிறது. ஆனால் மழைப்பொழிவானது இருக்கிறது அப்படின்றது நம்ம நிலைப்பாடு. இது எந்த அளவுக்கு தீவிரம் இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். இந்த நிகழ்விற்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த உயரழுத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும், வடக்கு அது அப்படின்ற மாதிரி இருக்கிறதால தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வந்து நமக்கு காற்றின் வீச்சை கொடுக்கிறது என்பதை பார்க்கணும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.